உங்களோட monthly medicines with twenty percent discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.
சென்னை தியாகராய நகரில் நூற்று முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள புது மேம்பாலத்தை உஸ்மான் சாலை மேம்பாலத்துடன் இணைப்பதற்காக அதன் சாய்தளத்தை இடிக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் ராமச்சந்திரன். ராமச்சந்திரன், வணக்கம். ஏற்கனவே தியாகராய நகர்னாலே டிராஃபிக்னு தான் சொல்லுவாங்க. ஒரு பக்கம் மெட்ரோ பணிகள் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் இப்போ இந்த மேம்பாலத்துடைய சாய்தளத்தை இடிக்கும் பணிகளும் தொடங்கியிருக்குன்னா அங்க போக்குவரத்து இதனால எந்த விதத்துல மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க, இதோட ஃபியூச்சர் பிளான் என்ன அங்க தியாகராய நகருக்கு, விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பார்த்திபன். தியாகராய நகரை பொறுத்தவரை சென்னையின் மிக முக்கியமான ஒரு வணிக பகுதியாகும். இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக தமிழக அரசும் சென்னை மாநகராட்சியும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக உஸ்மான் சாலையில் ஏற்கனவே உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் சென்னை மாநகராட்சி சார்பாக மாம்பலம் ரயில் நிலையத்திலிருந்து தியாகராய நகர் பேருந்து நிலையத்திற்கு வரை ஸ்கை மட்டம், அதாவது ஸ்கை லெவல் மேம்பாலம் ஒன்று உருவாக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டில் உள்ளது. மேலும் புதிய மேம்பாலம் அமைப்பதற்காக தமிழக அரசு நூற்றி முப்பத்தோரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி ஒதுக்கப்பட்டு அதுக்கான பணிகளும் தற்போது துவங்கியுள்ளது. குறிப்பாக தெற்கு உஸ்மான் சாலையிலிருந்து அண்ணா சாலை வரை இருக்கக்கூடிய ஒன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் வகை இணைக்கும் வகையில் இந்த மேம்பாலமானது அமைக்கப்பட உள்ளது. நூற்றி முப்பத்தோரு கோடியில் ஒன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் ஏழு புள்ளி ஐந்து அகலத்தில் இந்த மேம்பாலமானது உருவாக்கப்பட உள்ளது. இதற்காக தற்பொழுது அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய உஸ்மான் சாலையில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதியில் தியாகராய நகர் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்தை வரக்கூடிய அந்த உஸ்மான் சாலையின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சாய்வு தளத்தை இடிக்கக்கூடிய பணியானது தற்பொழுது துவங்கியுள்ளது. இன்னும் ஒரு சில தினங்களில் முழுமையாக இடிக்கப்பட்டு ஏற்கனவே நடக்கக்கூடிய அந்த புதிய மேம்பால பணிகளும் இணைக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த இந்த ஆண்டு வரக்கூடிய தீபாவளிக்கு முன்கூட்டியே இந்த மேம்பாலம் திறக்கப்பட்டு பொதுமக்கள் மற்றும் வணிகர்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என்றும் சென்னை மாநகராட்சி மற்றும் தமிழக அரசின் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நன்றி ராமச்சந்திரன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
உங்களோட monthly medicines with twenty percent discount and free டெலிவரியோட வாங்கணும்னா உடனே சக்தி ஃபார்ம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள்.